ஹாய் மக்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு ரொம்பவே விசேஷமான வெற்றிலை தீபம் எப்படி ஏற்றுறது, அந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் யாரெல்லாம் வெற்றிலை தீபம் ஏற்றுறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெற்றிலை தீபத்தை நான் வந்து நைட்டு தாங்க வீட்டில் போடுறேன். சில பேர் வந்து காலையில் பண்ணுவாங்க, சில பேர் மத்தியானம் பண்ணுவாங்க. பட் எனக்கு டைம் இல்லை, நான் கடைக்கு போயிட்டு வர்றதுனால நைட்டுனா கொஞ்சம் ஃப்ரீயாக கொஞ்சம் நிம்மதியாக ரிலாக்ஸாக தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் நைட்டு வந்து இந்த தீபத்தை ஏற்றுறேன். டைமிங் பார்த்தீங்கன்னா 7 to 8, அதாவது செவ்வாய் ஹோரைன்னு சொல்லுவாங்க. அந்த ஹோரை டைமில் வந்து நம்ம அந்த தீபம் ஏற்றினா நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் சாயங்காலம் வந்தோடனே வாசலெல்லாம் தொளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு வாசப்படியில் ரெண்டு பக்கமுமே பூ வச்சு டெக்கரேஷன் பண்ணிவிட்டு நான் அப்படியே வீட்டுக்குள்ளே வந்துட்டு, ஆல்ரெடி நான் செவ்வாய்க்கிழமை தீபம் ஏற்றுனதுனால திங்கக்கிழமையே வீடெல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன். சுத்தமாக வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூம் எல்லாமே விளக்கெல்லாமே விளக்கி எல்லாத்துக்குமே சந்தன குங்குமம் ஆல்ரெடி வச்சுட்டேன். பட் நம்ம தீபம் ஏற்றுற இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறதுக்காக தாம்பூலத்தட்டுக்கு மட்டும் சந்தன குங்குமம் வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சந்தன குங்குமம் எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து கரெக்டாக 6 வாரம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து 9 வாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் வந்து 6 வாரம் தான் இந்த வெற்றிலை தீபத்தை வந்து ஏற்ற போகிறேன். இப்போ வந்து தாம்பூலத்தட்டுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் வந்து மண் விளக்கு தாங்க யூஸ் பண்ணுறேன். 6 விளக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரே ஒரு விளக்கு மட்டும்தான் பெரிய விளக்கு, மற்ற 5 விளக்குமே சின்ன சின்ன விளக்கு தான் நான் வச்சுருக்கேன். உங்ககிட்ட வந்து நீங்கள் அதாவது பித்தளையில் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். சில பேர் வந்து ஒரே ஒரு விளக்கு சென்டரில் ஒரே ஒரு விளக்கு கூட வச்சு ஏற்றுவாங்க. பட் எனக்கு வந்து 6 விளக்கு ஏற்றணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ அதனால தான் நான் 6 விளக்கை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே மொதல் நாளே க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம மார்னிங் க்ளீன் பண்ணோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை விளக்கு விளக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் திங்கக்கிழமையே எல்லா வேலையுமே பண்ணிவிட்டு விளக்கெல்லாமே சுத்தம் பண்ணிட்டேன். இந்த வெற்றிலை தீபம் வந்து எதனால் ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ரொம்ப கடன் பிரச்சனை இருக்குது, ஸோ தாங்க முடியாத பண பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏற்றலாம். இது வந்து தொடர்ச்சியாக 6 வாரம் செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து வேல், இதுக்கு வந்து முருகருடைய சிலை வந்து நான் வைக்கலை. நம்ம வீட்டில் படம் தான் இருக்குது, பட் சிலை கிடையாது, சின்ன சிலையாக தான் இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம வந்து வேல் வச்சே பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக நான் 2 வேல் வச்சுருக்கிறேன். ஒரு வேல் வந்து பழனியில் வாங்கியிருந்தேன். இன்னொரு வேல் வந்து நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய வடபழனியில் வந்து ஒரு வேல் வாங்கிட்டு வந்தேன். எந்த முருகர் கோயிலுக்கு போனாலுமே நான் வேல் வாங்கிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமா 6 வெத்தலையெல்லாம் கழுவிட்டு அந்த காம்பு எல்லாமே பிச்சு அந்த காம்பு வந்து ஒடிச்சு நம்ம அந்த விளக்குக்குள்ளே போடணும். தயவு செஞ்சு வெத்தலையில் காம்போட நீங்கள் வந்து விளக்கு ஏற்றாதீங்க, அப்படி செய்யவே கூடாது. அது வந்து நமக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து தர்த்தினியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அதனால் அந்த வெத்தலையில இருக்க காம்பெல்லாமே ஒடிச்சு அந்த விளக்கு நம்ம ஏற்றக்கூடிய விளக்கில் போட்டுட்டு தான் நம்ம வந்து இது வந்து இந்த தீபத்தையே ஏற்றணும். அப்படி நம்ம பண்ணும்போது தான் நம்ம கஷ்டம்லாம் நம்மளை விட்டு விலகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ அதனால் நான் அந்த காம்பு எல்லாமே உடைச்சி அந்த விளக்குல வந்து போட்டுட்டு வெத்தலைக்கு எல்லாமே சந்தன குங்குமம் கரெக்டாக 6 வெத்தலை எடுத்துருக்கிறேன். வெத்தலையெல்லாம் நல்ல வெத்தலையாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பண்ணுற ஒரு பூஜை பண்ணுறோம், அது கொஞ்சம் நமக்கு திருப்தியாக கொஞ்சம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். வெத்தலை கிழிஞ்சி இருக்குது அல்லது அதில் வந்து கோடு கோடாக இந்த வெத்தலையிலேயே மேலே அந்த சைட்லலாம் கிழிஞ்சு கிழிஞ்சு ஒரு மாதிரி கோடு கோடாக போட்டிருக்கும். அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நல்ல வெத்தலையாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க, அதுதான் ரொம்பவே நல்லது. ஸோ இந்த மாதிரி 6 வெத்தலையும் வச்சுட்டு அதுக்கு மேலே நான் வந்து விளக்க வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பூ, இது வந்து வேலுக்கு. ஸோ அந்த பூ வச்சுட்டு அது இல்லாமல் நான் தனியாகவும் பூ வாங்கினேன். மொதல் நாளே நான் மூணார் போகும்போது பார்த்தீங்கன்னா உதிரி பூ வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து எல்லாமே ஃப்ரிட்ஜில் ஸ்டாக் வச்சுட்டு, ஏன்னா இப்போ எங்கள் எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் கிடைக்காது. அதாவது பூ கிடைக்கும் அப்படின்னா நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பூ வந்து இங்கே கிடைக்காது. அதனால மொதல் நாளே வாங்கிட்டோம். வெத்தலையும் ஆல்மோஸ்ட் இங்கே வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதனால வெத்தலை பாக்கு எல்லாமே நான் மொதல் நாளே வாங்கிட்டு வந்துட்டேன். எப்போதுமே வீட்டில் சாமி கும்பிடணும் அப்படின்னாலே நான் மொதல் நாள் மூணார்லேருந்தே வாங்கிட்டு வந்துடுவேன். இங்கே அந்த அளவுக்கு வசதியும் கிடையாது அப்படிங்கிறதுனால ஸோ அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அந்த பூ வந்து பூஜை பண்ணுறதுக்கும் கொஞ்சம் தனியாக வச்சுருக்கேன். இப்போ இதை அலங்காரம் பண்ணுறதுக்கும் தனியாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா திரி, எல்லா விளக்குக்குமே நான் வந்து திரி வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தீபம் ஏற்றலாம் அப்படின்னு. டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 மணி கழிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் இதை வந்து தீபம் ஏற்றுறதுக்கே ஸ்டார்ட் பண்ண அதுக்குண்டான வேலைகளை வந்து செய்ய ஆரம்பித்தேன். இதுக்கு வந்து நான் நெய் தீபம்லாம் போடலை, நெய் வந்து வாங்க மறந்துட்டேன். ஸோ அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய தீபம் ஏற்றுற எண்ணெயவே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து நெய் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வச்சு யூஸ் பண்ணி இதை வச்சு நான் தீபம் போடுறேன். அதுக்கப்புறமா விளக்கெல்லாமே ஏற்ற ஆரம்பிச்சிட்டேன். இந்த வெற்றிலை தீபம் வந்து நான் ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி நான் பண்ணினேன். பட் 2-3 வாரத்தில் நான் அப்படியே நிப்பாட்டிட்டேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருச்சு. ஸோ அதனால தான் இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முருகருக்கு வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம முருகருக்கு எந்த பூஜை பண்ணுறதா இருந்தாலுமே கந்த சஷ்டி கவசம் படித்தே ஆகணும். நான் செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு கந்த சஷ்டி கவசத்தை வந்து கிச்சனில் போட்டு விட்டுட்டே தான் நான் பாடிக்கிட்டே தான் வேலையை வந்து செய்ய ஆரம்பித்தேன். அதே மாதிரி நைட்டுமே இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போதும் கந்த சஷ்டி கவசத்தை வந்து ஃபோனில் போட்டுட்டு நான் வந்து மனசுக்குள்ளேயே படிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் நெய்வேத்தியமாக பாயாசம், பால் பாயாசம் தாங்க நான் வந்து முருகருக்கு வந்து படைச்சேன். பாயாசம் மிக்ஸு கடையில் தான் வாங்கினேன். பாயாசம் மிக்ஸு ஒரு பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன் ஆல்ரெடி. அதை வச்சே நான் வந்து சாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சிட்டேன். நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ கல்கண்டு கூட நம்ம சாமிக்கு நெய்வேத்தியமாக படைச்சாலும் சாமி வந்து ஏற்றுக்கும். ஒரு வாழைப்பழமாக இருக்கட்டும், ஏதோ ஒன்று நம்மளால் முடிஞ்சது, ஒரு டம்ளர் பால் வச்சா கூட சாமி ஏற்றுக்கும். ஸோ இப்படி தான் நான் வந்து வெற்றிலை தீபம் வந்து ஏற்றினேன். இது முதல் வாரம் செவ்வாய்க்கிழமை ஏற்றிருக்கேன். நான் 5 வாரம் செவ்வாய்க்கிழமை அந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றணும். இதில் எந்த தடங்களும் வரக்கூடாது அப்படின்னு நான் மனசார சாமியை வேண்டிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் இனி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you மக்களே.